எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. பழனியில் ஏன் பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க, பழனிக்கு ஏன் மொட்டை போடுறாங்க, மேலே ஏன் சந்தனம் வைக்கிறாங்க, பழனி மலையில் ஏன் முருகர் சிலையை வச்சாங்க, போகர்னு ஒரு சித்தர் முருகர் சிலையை ஏன் நவபாசானத்தில் உருவாக்குனாரு, இதெல்லாம் என்னென்ன ரகசியம் இருக்குது நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பாங்க. நிறைய வீடியோக்களில் சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் காமனாக இந்த பழனியோட சக்தியை தான் நீங்கள் புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இதில் சொல்லாத ஒரு மிகப்பெரிய ரகசியமும் மிகப்பெரிய சூட்சமும் இந்த பழனியில் இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி தான் என்னோடய 5 வருட தேடலினுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை நம்ம இதில் சொல்ல போகிறோம். சார், இந்த ரகசியம்லாம் கிடையாது சார், இது நிறைய பேர் சொல்லிட்டாங்க சார். என்ன அதிகபட்ச நவபாசானத்தால் செஞ்ச சிலை அப்படின்னு சொல்லி முடிப்பீங்க, அதுதானே அப்படின்னு சொல்கிறீங்க. அது மட்டும் கிடையாது சார். நீங்கள் எங்கேயுமே எதிர்பார்க்காத பல மர்மமான ரகசியங்களை போகர் விட்டு போயிருக்கார். அதை உடச்சி பேச போகிறோம். இந்த 5 வருட தேடலினுடைய மிகப்பெரிய ரகசியத்தை இதில் நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சு ஒரு படமாகவே ரெடி பண்ணும் அப்படின்னு நான் ஒரு கதையாகவே எழுதிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரகசியங்கள் எல்லா மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது, பழனிக்கு போகக்கூடிய எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் அப்படி. வாங்க அதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எப்போவுமே ஒரு கோவிலுக்கும் அந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்திற்கும் அந்த பிரசாதம் மட்டும் இல்லாமல் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சாமியினுடைய பெயருக்குமே மிகப்பெரிய சம்மந்தம் இருக்கும். இது தெரியாமையே நம்ம போய் சாமியை மட்டும் கும்பிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு வந்துடுவோம். ஆனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து பாருங்கள், பழனி அப்படிங்கிறது இந்த ஊரினுடைய பெயர், பழனின்னு அது வந்து மருகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பஞ்சாமிர்தம்னு ஒரு பிரசாதம் தருவாங்க. கோவிலுக்கு போகிறவங்க எல்லாருமே மொட்டை அடிச்சுட்டு போவாங்க. அங்கே இருக்கக்கூடிய முருகரினுடைய சிலை ஆண்டி கோலத்தில் இருக்கும், கையில் வேல் இல்லாமல் இருக்கும், ஒரு தடியோடு இருக்கும். அதற்கு மேலே நம்ம அலங்காரம் பண்ணி வேல் வைக்கிறது இது எல்லாமே நம்ம அலங்காரத்தின் போது வைக்கப்பட்டது, அதை நம்ம பார்க்குறது. இந்த பழனி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லா மதத்தினரும் வந்து இந்த இறைவனை வணங்குறாங்க. இதில் அப்படி என்ன சார் இருக்குது? போகர்னு ஒரு சித்தர் செஞ்சு வச்ச சிலை அப்படிங்கிறது மட்டும்தானா, இல்லை இதுக்கு வேறு ஏதாவது ஸ்பெஷல் ஐட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும் போது, நவபாசானத்தால் செய்யப்பட்ட சிலைங்கிறது பல நூறு வருடங்களாக நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டது தானே. இது இல்லாமல் வேறு என்ன ஸ்பெஷல் இருக்குது? விஷத்தால் ஒரு சிலை செய்யப்பட்டிருக்கு, அது மட்டும் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் மிகப்பெரிய சூட்சமுமே இருக்குது சார். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மர்மமான தகவல்களை தெரிஞ்சுப்பீங்க. இதை நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இது உங்களோட மகன்களுக்கோ மகள்களுக்கோ உங்களுடைய வம்சாவளிகளுக்கு சொல்லி பழகுங்க. காரணம் என்ன அப்படின்னா, பழனிக்கு வருட வருடம் போங்க. இந்த பழனிக்கு இருக்கக்கூடிய பவர் உங்கள் யாருக்குமே தெரியாது. பழனியை பற்றி நிறைய கதைகளும் நிறைய வரலாற்று தகவல்களும் சொல்லப்படுது. ஆதாரபூர்வமான தகவல்கள் சிலது இருந்தாலும் அதற்கான முக்கியமான காலகட்டங்களோ இல்லை முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான ப்ரூஃப் அப்படிங்கிறது சிலது மட்டும்தான் இருக்குது. அது கோவிலில் தான் இருக்குது. சரி சார், இது போகர் தான் செஞ்சார் அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்குது அப்படின்னா, போகர் செஞ்ச சிலை 2-3 இருக்குது. அதில் 2 சிலை வந்து பழனிக்கிட்டே இருக்குது. அதில் ஒரு சிலை வந்து மக்கள் மத்தியில் இருக்குது, இன்னொரு சிலை காணோம் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதே மாதிரி போகர் பயன்படுத்திய பொருட்கள் இன்றைக்கும் பழனியில் தான் இருக்குது. என்ன சார் போகர் பயன்படுத்திய பொருள் என்ன இருக்குது, போகர் செஞ்ச பொருள் என்ன இருக்குது, போகர் பயன்படுத்திய பொருள் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் பழனிக்கு போனீங்க அப்படின்னா பழனியில் இருக்கக்கூடிய போகர் சன்னதி அப்படின்னு ஒன்று இருக்கும். போகருடைய ஜீவசமாதி அடைந்த ஒரு இடம் வந்து கோயிலே இருக்குது, அந்த கோயிலுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் அங்கே உள்ளே போகும்போது இந்த சன்னதி தான் நீங்கள் பார்ப்பீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போகர் ஜீவசமாதி அடைந்ததாக ஒரு இடம் சொல்லப்படுது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல மரகத லிங்கமும் அவர் பயன்படுத்திய சௌடேஸ்வரி அம்மன் சிலையும் பழம்புரி சங்கும் இன்னும் அங்கே இருக்குது. ஸோ இன்றைக்கி உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பழனிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகர் கோவில் இருக்கும். ஆக்சுவலாக அறுபடை கோவிலில் அதுதான் வந்து முக்கியமான கோயில்னு சொல்லப்படுது. அதற்கப்புறம் தான் போகர் வந்து மேலே பழனி மலையில் கோவில் கட்டினதாக வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகர் ரொம்பவே குழந்தை வடிவில் தெரிவார். அது பழனி கீழே தான் இருக்குங்க. நீங்கள் மோஸ்ட்லி அந்த கோயிலுக்கு போய் வணங்கிட்டு மேலே போயிட்டு வாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நாகலிங்க மரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுதான் வந்து இந்த கோயிலுடைய தலைவிருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மரத்துக்கு பயங்கர பவர், பல நூறு ஆண்டு காலமாக இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மரத்தையும் நீங்கள் வந்து வணங்கிட்டு வாங்க. அது அந்த கோயிலுக்குள்ளேயே தான் இருக்குது. நீங்கள் கோயிலை சுற்றி வந்தீங்க அப்படின்னா அதை வந்து பார்க்கலாம். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் அந்த மரத்தை வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. ரொம்ப ரேர் இந்த மரம் வந்து பார்க்குறது நீங்கள் ரேரு. ஸோ உங்களோட ஊர்களில் இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படி நீங்கள் வந்து பழனி போனீங்க அப்படின்னா மலை ஏறுறதுக்கு முன்னாடி கீழே தான் இருக்குது. அந்த நேர் விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு ரைட் எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல கோயில் இருக்குது. நடக்கிற தூரம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பழனியில் பல வரலாற்று தகவல்களும் இருக்குது. ஓலைச்சுவடிகளும் நிறையாவே இருக்குது. ஒவ்வொரு ஓலைச்சுவடியும் ஒவ்வொரு வகையான ரகசியங்களை சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஓலைச்சுவடியாக இருக்குது. இது எல்லாமே பழனியில் கிடைச்சது அப்படிங்கிறத அதில் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு. அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்து மக்கள்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாலியிலிருந்து நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடிய மியூசியத்துலேயுமே இருக்குது. சரி சார், இதெல்லாம் இப்போ எதுக்கு சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இனிமேல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு இதுதான் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்க போது இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பழனியை சுற்றி இருந்த பழங்காலத்து மக்கள் வந்து பயன்படுத்தினதாக அதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது 2000 வருடங்களுக்கு முன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது எப்போது பழனிலாம் உருவாகி இப்போயே எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல. இப்போ இருந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள்லாம் பயன்படுத்தினதாக பழனியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வாளர்கள் அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழனியில் பல வகையான மூலிகைகள் இருக்குது. பாயிண்ட் 1, அதை ஃபஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த பழனியில் இருக்கக்கூடிய மூலிகைகளை அதில் மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க. நிறைய மூலிகைகளை வந்து தாவரவியலாக இருக்கட்டும், முக்கியமான மருந்து இருக்கக்கூடியது, நிறைய வகையான மூலிகைகளை அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கு மேலேயே ஒரு மிகப்பெரிய மர்மத்தையும் அவங்க காட்டியிருக்காங்க. மிகப்பெரிய சித்தர்களினுடைய படங்களை அங்கே வந்து வச்சுருக்காங்க. எதுக்கு சார் அந்த மூலிகைகளுக்கு மேலே படங்கள் வச்சுருக்காங்க? இதுக்கான விடையை நான் சொல்கிறேன் கேளுங்க சார். நான் முன்னாடியே ஒரு லைன் ஒன்று சொல்லியிருப்பேன். அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கெமிக்கல் இன்ஜினியர் வந்து போகர் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சித்த மருத்துவத்தையும் வந்து அங்கங்கே ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. எதுக்கு சார் மியூசியத்தில் போய் சித்த மருத்துவத்தை வச்சுருக்காங்க, இலை தலையெல்லாம் எடுத்து அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க, மியூசியம்னா என்ன பழங்காலத்து பொருள் தானே வைக்கணும், இதெல்லாம் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? இது பழனி கீழே தான் இருக்குது இந்த மியூசியம். நீங்கள் போனீங்க அப்படின்னா கட்டாயம் இதுக்கும் போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இது மட்டும் தான் பார்த்தோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இல்லாமல் நிறைய பொருட்களும் அங்கே இருந்தது. அதை ஒவ்வொன்றா நான் அப்படியே சொல்லிகிட்டே வரேன். இதற்கான காரணிகளும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன், இந்த மூலிகைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. போகர் அப்படிங்கிறவரை நம்ம சித்தர், ஆன்மீகவாதி அப்படின்னு நம்ம பார்க்குறத விட இவர் மிகப்பெரிய ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் ஒரு விஷயம் வந்து புராண கதைகளாக சொல்லப்பட்டாலும் ஒரு செவிவழி செய்தியாக ஒரு கதை வந்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது வழியாக நம்ம பார்க்கும்போது தன்னுடைய இளமையை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சீடனையே வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு, அதாவது புலிப்பாணி அப்படிங்கிற ஒரு சீடனையே குருவாக ஏற்றுக்கிட்டு இவர் வந்து தன்னோட இளமையை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலையை உருவாக்குனதாகவும், அந்த சிலையை வந்து மிகப்பெரிய மூலிகைகளாக வச்சு அவர் வந்து உருவாக்குனதாகவும் ஒரு செவிவழி செய்தி வருது. இது எப்படி உருவாக்குறாங்கன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு மனிதன் நடந்தால் அவனோட நரம்புகள் வந்து திடமாகுமா, மலை ஏறினா அதை விட 10 மடங்கு திடமாகுமா. ஸோ என்ன பண்ணும், ஒரு மனுஷனை ஃபஸ்ட்டு நடக்க வைக்கணும். நீ நடந்து பழனி மலை ஏறி வா, ஏறி வந்த அப்படின்னா உன்னோட நரம்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஓகேவா? அடுத்தது மேலே வந்துட்டு கிட்டத்தட்ட 4000 வகையான மூலிகைகளை பயன்படுத்தி ஒரு ரசாயனத்தை உருவாக்குறாரு. 65 ரசாயனத்தை உருவாக்குறாரு. அந்த 65 விஷமாக இருக்குது. இதை மனிதங்க எடுத்துக்கிட்டால் இறந்துருவாங்க. ஸோ என்ன பண்ணுவோம், நீலி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு அந்த 65 விஷத்தையும் விஷத்தன்மை இல்லாத மாதிரி முறிக்கிறாரு. அதை முறிச்சதுக்கு பிறகு அதை வந்து 9 நவபாசானங்களாக மாற்றுறாரு. நவபாசானம் அப்படின்னா என்ன, 9 வகையான விஷயங்களாக மாற்றுறாரு. அந்த 9 வகையான விஷயத்தையும் மனிதர்கள் அப்படியே எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராக்ஷன் மெத்தட் அப்படின்னு வைக்கிறார். அதாவது ஒரு மனுஷனோட இளமைன்னா என்ன, உடம்பு நரம்பு எல்லாமே துடிப்பாக இருக்கிறது தான் இளமை. உடம்புல சூடு இருந்துச்சு அப்படின்னா இளமை எப்படி இருக்கும், ரொம்ப சூடான உடம்புல குழந்தைகள் எப்படி உருவாகும், விந்தணுக்கள் எப்படி உருவாகும். அதனால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு மனிதனுடைய கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர், அதாவது சடனாக ஒரு ஹீட்டாக இருக்கிற உடம்பு சடனாக எப்படி கூல் பண்ண முடியும், மொட்டை அடிக்கணும். சிகை தான் வந்து இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய சூடை உருவாக்குற ஒரு இடம். அதனால தான் தலைக்கு எண்ணெய் வைங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதனால் முடியை மொட்டை அடிச்சுட்டு தலையில் சந்தனம் வச்சோம் அப்படின்னா கிரிட்டிக்கல் டெம்பரேச்சருங்கிறது சடனாக கரெக்டாக ஜீரோவுக்கு வந்துடும். அப்போ வந்து உடம்பு குளிர்ச்சியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறார். சரி, இப்போ உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சு, மேலே மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க, உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சு, நரம்பும் திடமாகுது. இப்போ மேலே வந்து அந்த மருந்து எப்படி நான் எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டால், நீ அப்படியே அந்த மருந்தை பேத்து திங்க முடியாது. அதனால் என்ன பண்ணுற அப்படின்னா, ஒரு நாள் வந்து கோவிலை நைட்டு மூடிட்டு, அதாவது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பூஜை நடக்கும், நைட்டு சாமியோட தலையில் சந்தனம் வச்சுட்டு கோவிலை மூடிடுவாங்க. அப்போ வந்து அந்த சாமியோட சிலையிலேருந்து ஒரு வகையான வேர்வை திரவம் வந்து வெளியேறும். அது என்ன திரவம் அப்படின்னா கௌபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கௌபீன தீர்த்தத்தை இன்றைக்கும் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. சந்தனத்தை வலிச்சு காலையில் கொடுத்துருக்காங்க, விபூதி வலிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த சாமி மேலே அந்த பட்ட சந்தனம் அதோட மேலேருந்து வந்துச்சு பார்த்தீங்களா அந்த தீர்த்தம், அது எல்லாமே வடித்து காலையில் மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி சார், இதெல்லாம் ஓகே, அதை வந்து அப்படியே பேத்து கொடுக்கலாம், ஏன் அப்படி கொடுக்கணும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு மாத்திரை எப்படி கொடுப்பாங்க? உடனே பழத்தில் வச்சு கொடுப்பாங்க, இல்லை ஸ்வீட்டு அது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பண்ணும் அப்படிங்கிறதுனால தான் மல்டி விட்டமின்ஸ் கொண்ட பல வகையான பழங்களையும் தேர்ந்தெடுத்தார். பஞ்சாமிர்தம் அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கினார். அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணார். அந்த சந்தனமும் விபூதியும் பட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த திரவம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தின் மூலமாக அந்த கௌபீன தீர்த்தம் அந்த பஞ்சாமிர்தத்தில் ஒட்டும். அந்த பஞ்சாமிர்தத்தை எடுத்து மக்களுக்கு கொடு, அவன் என்னைக்கு இளமையாக இருப்பான் அப்படிங்கிறதுக்காகவே இது உருவாக்கியிருக்காருங்க. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரில. நீங்கள் பழனிக்கு போகணும் அப்படின்னா கட்டாயம் நடந்து போங்க, அப்போ தான் அதோட அருளை கிடைக்க முடியும். அதே மாதிரி அருள் அப்படிங்கிறத விட அது எதற்காக அதை பயன்படுத்தினாங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பாக்ஸில் வாங்கிட்டு வரோம். அன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் சாமி மேலேருந்து வடிஞ்சு வரது தான் பஞ்சாமிர்தம். அந்த சாமி மேலேருந்து வடிஞ்சு வர சந்தனம் தான் உடம்புல இருக்கிற சூட்டை குறைக்கும். ஸோ அதே மாதிரி சாமி மேலே இருக்கக்கூடிய விபூதி தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, உடம்புல பூசிக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் பழனிக்கு நடந்து போய் மேலே இருக்கக்கூடிய இறைவனை விழுந்து வணங்கி அந்த சாமி மேலே பண்ணக்கூடிய அபிஷேகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய விபூதி வந்து கொடுப்பாங்க. இன்றைக்குமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க, சந்தனம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை வாங்கி நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஒரு மனமாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து சாமி வந்து கவர் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. பட் அது மேலே இருந்து அதோடைய திரவம் வந்து படுமா என்னன்னு தெரியல. இருந்தாலுமே அந்த விபூதியும் சந்தனமும் உங்களுக்கு வேறு மாதிரி காட்டும். என்றைக்கும் இளமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த சிலையை உருவாக்குனதுனாலையும், தன்னுடைய சீடனை அவர் வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு அந்த இடத்தை பயன்படுத்தி அந்த சிலையை உருவாக்குனதுனாலையும் இன்றைக்கி அதோட பெயர் பால தண்டாயுத பாணி. பாலன் அப்படின்னா என்றைக்கும் இளமையாக இருக்கக்கூடிய ஒருவனாகவும், தண்டம் அப்படின்னா இடம் அப்படிங்கிறதாகவும், பாணி அப்படின்னா புலிப்பாணியை குறிக்கக்கூடிய பெயராகவும் பயன்படுத்தி பால தண்டாயுத பாணி அப்படின்னு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிலைக்கு பெயர் உற்றாரு. அதே மாதிரி பழனிக்கு வரவங்க நடந்து வாங்க அப்படிங்கிற ஒரு வழிமுறையை கொண்டு வந்தார். மேலே இருக்கக்கூடிய சிலையில் இன்றைக்கும் நைட்டான சந்தனம் வச்சு அபிஷேகம் பண்ணுங்கள், காலையில் அந்த பஞ்சாமிரத்தை வலிச்சு மக்களுக்கு கொடுங்க, சாமி மேலே இருக்கக்கூடிய சந்தனத்தை எடுத்து மக்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் கொண்டு வந்தார். மலைக்கு வரவங்க கட்டாயம் மொட்டை அடிச்சுட்டு மேலே சந்தனத்தை வச்சுட்டு வா, உடம்புல இருக்கிற சூடு தனியும், நரம்பு நடக்கும்போது வேர்வை வெளியே வரும், அந்த வெப்பமான சூடானது வெளியே வந்துருச்சு அப்படின்னா மேலே வந்து இந்த மருந்து உட்கொள்ளு, இந்த மருந்து உட்கொண்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வந்து குழந்தைகள் உருவாகும். இன்றைக்கும் பழனி போனால் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரலாற்று உண்மை. அதற்கு பின்னாடி இப்படி ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறதா நம்மளுடைய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு காலகட்டத்தில் மக்கள் அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டே இவ்வளோ கூட்டம் வருது, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அப்படின்னா ரொம்பவே வந்து சிக்கலாக போய் முடியும். அப்படிங்கிறதுனால தான் அரசாங்கமே வந்து பார்த்து அதற்கான விதிமுறைகளை கொண்டு வந்து பஞ்சாமிரதத்தை வந்து தனியாக ஒரு பிரான்ச்சாக போட ஆரம்பிச்சிட்டாங்க, விபூதியெல்லாம் தனியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கும் மக்கள் வந்து பக்தியோடு அந்த கோயிலை வந்து வணங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் காரணம் தெரியாமல் எந்த கோயிலுக்கும் நாம் போய் வணங்கக்கூடாது. காரணம் அதில் நிறையவே இருக்குது. இதை விட இன்னும் பல மர்மமான தகவலோட அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற ஆப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட பின் தொடர்ந்துக்கோங்க. ஸோ ஏதாவது அதில் கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா நான் தவறாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. இது செவி வழி செய்தி தான். ஸோ இது வந்து ஆதாரபூர்வமான உண்மைகளாக இன்னும் வெளிப்படவில்லை. ஸோ இது கூடிய விரைவில் படமாக உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இது ஒரு மிகப்பெரிய கதையாகவும் நான் உருவாக்கிட்டு இருக்கேன். இதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னா கட்டாயம் என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். எல்லோருக்கும் நன்றி. நன்றி.